Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்யலான் இருக்கேன். ஹைதராபாத் ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் இது. பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி இருக்கு இல்லையா, மிளகா பஜ்ஜி போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் மசாலா வச்சு உருளைக்கிழங்கு மசாலா வச்சு மிளகா பஜ்ஜி போடலான் இருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் முத முதல்ல என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா முதல்ல கொஞ்சம் சுடுதண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். மிளகாவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி உள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்துடலாம். நல்லா ஒரு அப்படியே கத்தியில் ஒரு கீர் கீறி உள்ளே இருக்க சீடு ஃபுல்லாக எடுத்துடணும். இப்போ எடுத்து வச்ச மிளகாவை நம்ம சுடுதண்ணியில் போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பஜ்ஜி போடுறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒன்று போடுங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு போடுங்க. தேவையான அளவுக்கு காரம் காரத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு பாருங்கள். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நமக்கு கலர் வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கலர் பொடியும் போட்டுக்கல போட்டுக்கோங்க. நம்ம பஜ்ஜி ப பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கலாம் தண்ணி விட்டு. இப்போ பார்த்திங்கன்னா கரைச்சி எடுத்தாச்சு. இனி அடுத்தது மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வேக வச்ச மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச ஆனியனை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மிளகா போட்டுட்டா உங்களுக்கு காரமாக இருக்கும், அதனால நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு மசாலாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கட்டி கட்டியாக இல்லாமல் கையில் நல்லா உடச்சி மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா மசாலா பாருங்க ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாம கட் பண்ணி வச்சிருக்க மிளகா மிளகாக்குள்ள இதை ஸ்டப் பண்ணிக்கலாம், சரிங்களா? பாருங்க, ஒரு மிளகாவை எடுத்து இந்த மிளகாக்குள்ள நல்லா உருளைக்கிழங்கு மசாலாவை ஃபுல்லா வச்சிடலாம், சரிங்களா? அது ஃபுல்லா வச்சு நல்லா மூடிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்க, உள்ளே வச்சு மூடியாச்சு. இப்போ இருக்கிற மிளகாவையும் அதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீனாக எடுத்துடலாம். இப்போ அதுக்குள்ளே வச்சு நல்லா ஸ்டப் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ ஸ்டப் பண்ணியாச்சு எல்லாமே. நான் வந்து அஞ்சு தான் எடுத்திருக்கேன், சரிங்களா? அதனால அஞ்சு இதுலேயும் இது பண்ணியாச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி மாவு பாருங்க. இப்போ பாருங்க, சூப்பரா மிளகாவை வந்து மசாலா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. மிளகா வச்சு செஞ்சாச்சு. நாம பார்த்தீங்கன்னா காரமே இருக்காது. ஏன்னா நான் பச்சை மிளகாவை வெந்நீர்ல போட்டு எடுத்திருக்கேன். உள்ள இருக்க சீடெல்லாம் எடுத்தாச்சு. மசாலா வந்து நம்ம உள்ள வச்சிருக்கோம். அதனால ரொம்ப டேஸ்டா இருக்கு. கூட பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி வச்சிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சு சாப்பிடுங்க. சூப்பரா இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க, மிளகா வச்சு மசாலா வச்சு நம்ம பஜ்ஜி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் காரமெல்லாம் இருக்காது, நல்லா இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு போண்டா செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் அது மிளகா வச்சு செய்கிறோம். செமையாக இருக்குங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.